வணக்கம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த வீடியோவில் NMMS தேர்வினுடைய அறிமுகத்தை பார்க்க போகிறோம். NMMS என்பது தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவி தொகை திட்டம் ஆகும். National Means cum Merit Scholarship Scheme என்பதனுடைய சுருங்கிய வடிவம்தான் NMMS. இந்த தேர்வு பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்தாலும் இந்த ஆண்டு 8ஆம் வகுப்பு வந்திருக்கின்ற குழந்தைகளுக்கு உதவும் வகையில் அவர்கள் இத்தேர்வை பற்றிய அறிவை பெறும் வகையில் இந்த வீடியோவை தயாரிச்சிருக்கோம். தேசிய வருவாய் வழி மற்றும் படிப்புதவி தொகை திட்ட தேர்வு எதற்காக நடத்துகிறாங்க? மாணவர்களின் பொருளாதார மற்றும் சமூக நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பொருளாதாரத்திலும் சமூக நிலையிலும் பின்தங்கியுள்ள குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கணுன்ற நோக்கத்தில் மத்திய அரசினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை, மனிதவள மேம்பாட்டுத்துறை என்பது கல்வித்துறை, நமக்கெல்லாம் நன்றாக தெரியும் இல்லையா? இந்த மனிதவள மேம்பாட்டுத்துறையினுடைய ஒரு அங்கமான தேசிய கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் NCERT இருக்கு இல்லையா, National Council for Educational Research and Training, அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த தேசிய வருவாய் வழி மற்றும் படிப்புதவி தொகை திட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த NMMS தேர்வு முதன் முதல்ல எப்போது தொடங்கினார்கள் தெரியுமா குழந்தைகளே? 2007 மற்றும் 8ஆம் ஆண்டில் தான் ஃபஸ்ட்டு முதன் முதல்ல இந்த தேர்வை நடத்த தொடங்கினாங்க. இந்தியா மத்திய அரசாங்கம் நடத்துகிறாங்க, மனிதவள மேம்பாட்டுத்துறை நடத்துகிறாங்க. அதையெல்லாம் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? இதில் இந்திய அளவில் மத்திய அரசாங்கம் 1 லட்சம் குழந்தைகளுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்திய அளவில் 1 லட்சம் குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்குவதற்காக இத்தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. முதன் முதல்ல 2008 மற்றும் 9ல் தேசிய திறனாய்வு தேர்வு NTSE இருக்கு இல்லையா, நேஷ்னல் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன், அந்த தேர்வு கூட சேர்த்து இதை நடத்தினாங்க.
2013-14 ஆண்டிலிருந்து NMMS தேர்வை அந்தந்த மாநில அரசுகளே நடத்தி கொண்டு வருகின்றன. உதவித்தொகையை மத்திய அரசாங்கம் கொடுப்பாங்க. ஆனால் தேர்வை மட்டும் 2013-14 மாநில அரசு நடத்தி வருகிறது. இப்போ இந்த தேர்வை நடத்துறதுனுடைய நோக்கம் என்ன? பொருளாதார நிலையில் பின்தங்கியுள்ள குழந்தைகளை அடையாளம் கண்டு படிப்புதவித்தொகை வழங்குவதற்காகவும், 8ஆம் வகுப்பிற்கு பின்னாடி ஏற்படுகின்ற இடைநிற்றலை குறைப்பதற்காகவும் இந்த தேர்வை அரசு நடத்துகிறது. இப்போ இந்த தேர்வில் விண்ணப்பிக்கணும்னா அதனுடைய தகுதி என்ன? அரசு, அரசு உதவி பெறும் ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு பயிலும் அனைத்து குழந்தைகளும் இதில் பங்கு பெறலாம். அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் தான் பங்கு பெற முடியும். தனியார் பள்ளி கூட மாணவர்கள் இதில் பங்கு பெற முடியாது. குடும்ப ஆண்டு வருமானம் அதே நேரம் 1,50,000 தான் இருக்கும். நம்ம முதல்லயே பார்த்தோம் இல்லையா, பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகளுக்காக தான் இது செய்கிறாங்க. அதனால் குடும்ப ஆண்டு வருமானம் 1,50,000 இருக்கணும். அடுத்தது 7ஆம் வகுப்பில் நம்ம ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த மதிப்பெண் 50% பெற்றிருக்க வேண்டும். சரி, இந்த தேர்வில் வெற்றி பெற்றால் நமக்கு என்ன உதவித்தொகை கொடுப்பாங்க? 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நமக்கு உதவித்தொகை கிடைக்கும். மாதம் ரூபாய் 1000 வீதம் ஒரு ஆண்டுக்கு 12,000மும் 4 ஆண்டுகளுக்கு 48,000 ரூபாயும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதம் 1000 என்பது 2017-18 கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி 2013-14 கல்வியாண்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் மாதம் 500 ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 2017-18 மாதம் ரூபாய் 1000 மத்திய அரசாங்கம் வழங்கி வருகிறது. இப்போது மீண்டும் ஒரு முறை இந்த தேர்வு எழுதுவதற்கான தகுதி என்னன்னு பார்க்கலாம். அரசு பள்ளி மாணவர்களாக இருக்கணும், வருமானம் ரூபாய் 1,50,000 இருக்கணும், மதிப்பெண்கள் 7ஆம் வகுப்பில் மதிப்பெண் 50% பெற்றிருக்கணும். இதை நாம் நன்றாக நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்தது, இந்த தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்? www.tndge.in என்ற இணையதளத்தில் தான் நாம் விண்ணப்பிக்க வேண்டும். சரி, தனிப்பட்ட முறையில் மாணவர்களே விண்ணப்பிக்கலாமா? கண்டிப்பாக முடியாது. அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மூலமாகவோ அல்லது ஆசிரியர்கள் மூலமாகவோ தான் நாம் விண்ணப்பிக்கணும். தேர்வு கட்டணம் எவ்வளவு ரூபாய்? 50 ரூபாய். இந்த தேர்வு முறை, தேர்வு பகுதிகள் எப்படின்னா, மனத்திறன் தேர்வு 90 வினாக்கள், படிப்பறிவு திறன் தேர்வு என்று இரண்டு பகுதிகளை கொண்டது இந்த தேர்வு. மனத்திறன் தேர்வுனா மென்டல் எபிலிட்டி டெஸ்ட், அதில் அது 1.5 மணி நேரம் நடக்கும். அதுக்கு அடுத்தது படிப்பறிவு திறன் தேர்வு, அது 1.5 மணி நேரம் நடக்கும். மொத்தம் 3 மணி நேரம் இத்தேர்வு நடைபெறும். மனத்திறனில் 90 வினாக்கள், மதிப்பெண்கள் 90, கால அளவும் 90 நிமிடம். அதே மாதிரி படிப்பறிவு திறன் தேர்வும் 90 வினாக்கள், மதிப்பெண்கள் 90, கால அளவும் 90 நிமிடங்கள். சரி, தேர்ச்சிக்கான தகுதி என்ன? 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம், 3 மணி நேரம் தேர்வு எழுதிடுறோம். எவ்வளவு மதிப்பெண் எடுத்தால் நம்ம வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அலாட்மெண்ட் இருக்குது. நம்ம தமிழகம் முழுவதும் 6695 குழந்தைகளுக்கு மத்திய அரசாங்கம் உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதில் இப்போ மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, மாவட்டத்துக்கான உள் ஒதுக்கீடும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ குழந்தைகள் தேர்வு செய்யணுன்ட்டு அரசு விதி இருக்குது. அப்போது அதன்படி எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்களாக, பொது பிரிவை சேர்ந்தவர்கள் 40% மதிப்பெண்களும், எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள் 32%. மொத்தம் 180 மதிப்பெண்கள் இல்லையா குழந்தைகளே? அப்போ 40%னா நீங்கள் 72 மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். 180க்கு 72 மதிப்பெண்கள். 32%னா 57.6 வருது. அதாவது நீங்கள் 58 மதிப்பெண்களாவது பெற்றால்தான் இத்தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவீர்கள். சரி, NMMS தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் விவரத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் 2008 6069 பேர் தேர்ச்சி பெற்றாங்க. அதுக்கு இடையிலலாம், அதுக்கு அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைச்சியெல்லாம் தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது 2013 11 6695, 6695 பார்த்தீங்களா? அடுத்தடுத்த ஆண்டுகளில் எல்லா ஆண்டுகளும் 6695 போட்டுக்கிட்டே வராங்களே அப்படின்னு பார்க்கலாம். அந்த எண்ணிக்கை தான் மத்திய அரசாங்கம் நம் மாநிலத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள எண்ணிக்கை. 6695 குழந்தைகளுக்கு மட்டுமே மத்திய அரசாங்கம் நம் தமிழகத்திற்கு உதவித்தொகை வழங்குறாங்க.
சரி, இப்போது நம்ம NMMS தேர்வு பற்றி ஒரு சுருக்கம் பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை அதை நம்ம என்ன பண்ணிடலாம், தொகுத்து பார்த்துடலாம். இந்த தேர்வு எப்போ தொடங்கினாங்க? 2007 8ஆம் ஆண்டு தொடங்கினாங்க. இது விண்ணப்பிக்க தகுதி என்ன? 8ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைகள் தான் இந்த தேர்வை எழுத முடியும். அதே நேரம் பெற்றோருடைய ஆண்டு வருமானம் 1,50,000 ரூபாய் இருக்கணும். 7ஆம் வகுப்பில் மதிப்பெண் 50% பெற்றிருக்கணும். பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பில் கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் வரும். இது படிப்பறிவு திறன் தேர்வில் மேட்டில் பொதுவான கணக்குகள் வரும். அடுத்தது தேர்வு முறை என்ன நம்மளே பார்த்தோம் இல்லையா? மேட், சாட். இதில் ஒரு 90 நிமிடம், இதில் ஒரு 90 நிமிடம் தேர்வு நடைபெறும். அடுத்தது உதவித்தொகை பார்த்திங்கன்னா இதில் 500 ரூபாய்ன்னு போட்டிருக்காங்க இல்லையா? அது இல்லை, அது ஆரம்பத்தில் தேர்வோட ஆரம்பத்தில் தான் 500 ரூபாய் கொடுத்தாங்க. 2017-18 பிரதி மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை கொடுக்குறாங்க. 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உதவித்தொகை கொடுக்குறாங்க. விண்ணப்பிக்கும் முறை இணைய வழியில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். அடுத்தது தேர்வு கட்டணம் 50 ரூபாய். தேர்வு எப்போ இருக்குன்னு சொன்னீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதங்களில் பெரும்பாலும் பிப்ரவரி மாதத்திற்கு தள்ளி போகாது, பெரும்பாலும் டிசம்பர் அல்லது ஜனவரி மாதங்களில் தேர்வு நடைபெற்றிடும். தேர்வுக்கான தகுதி மதிப்பெண் பொதுப்பிரிவை சேர்ந்தவர்கள் 40%, அதாவது 72 மதிப்பெண்களும், SC ST பிரிவை சேர்ந்தவர்கள் 32% மதிப்பெண்கள், அதாவது 58 மதிப்பெண்களும் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஆண்டு NMMS தேர்வு எழுத உள்ள அனைத்து குழந்தைகளும் வெற்றி பெற என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.